மணிப்பூரக சக்கரம். மனித உடலில் 7 சக்கரங்கள் அமைந்துள்ளன. இவை ஆற்றல் மையங்கள் என அழைக்கப்படுகின்றன. இந்த சக்கரங்கள் சீராக இயங்கும் போது நமது உடல் ஆரோக்கியமாகவும் மனம் தெளிவாகவும் இருக்கும். இந்த 7 சக்கரங்களில் நான்காவது சக்கரம்தான் மணிப்பூரக சக்கரம். மணிப்பூரக சக்கரம் எங்கே அமைந்துள்ளது? மணிப்பூரக சக்கரம் நமது தொப்புளுக்கு சற்று மேலே வயிற்று பகுதியில் அமைந்துள்ளது. மஞ்சள் நிறத்தை கொண்ட இச்சக்கரம் சுய ஐம்பொறி, சுயமரியாதை, செயல்படுத்துதல் போன்றவற்றுடன் தொடர்புடையது. மணிப்பூரக சக்கரம் சமச்சீராக இயங்கும் போது கிடைக்கும் பலன்கள்: தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சுய கட்டுப்பாடு மேம்படும், இலக்குகளை அடைய செய்யும் ஆற்றல் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், சமூக வாழ்வில் சிறந்து விளங்குவீர்கள். மணிப்பூரக சக்கரம் சமச்சீராக இல்லாத போது ஏற்படும் பாதிப்புகள்: தன்னம்பிக்கை குறைவு, எதிலும் தோல்வி, சுயமரியாதை குறைவு, சோம்பேறித்தனம், கவலை அதிகரிப்பு. மணிப்பூரக சக்கரத்தை எப்படி சமச்சீர் செய்வது? மனவளக்கலை சேர்ந்து குண்டலினி யோகம் பயிலலாம். மஞ்சள் நிற உணவுகள், மஞ்சள், ஆரஞ்சு போன்ற மஞ்சள் சார்ந்த நிறமுடைய காய்கறிகள், பழங்களை உணவில் அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள். மணிப்பூரக தியானம். மஞ்சள் நிற ஒளியில் மிதக்கும் மலரை கற்பனை செய்து தியானம் செய்வது பயன் தரும். ஆத்ம ஞானம், சுயத்தை பற்றிய அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். சூரிய ஒளி, காலை வெயிலில் சிறிது நேரம் செலவிடுங்கள். மந்திரம், ராம் என்ற மந்திரத்தை ஜபிப்பது மணிப்பூரக சக்கரத்தை சமச்சீர் செய்ய